இங்கே வா, இங்கே வா. என்ன வேணும்? அக்கா உனக்கு தானே பிச்சு வாங்க போய்க்கிறா. ஆ, எதுக்கு அழுவுறீங்க? எதுக்கு அழுவுறீங்க தங்கம்? சரி சரி, உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான், தம்பிக்கு தான், தம்பிக்கு தான் அக்கா கடைக்கு பிச்சு வாங்க போய்க்குது சாமி. நிஜமாடா உனக்கு தான்டா. உன்னை விட்டு போயிட்டாளா அக்கா? கதவு லாக் பண்ணிட்டு போயிட்டாளா அக்கா? ஆ சரி, ஜன்னல் ஏறி கூப்பிடு அக்காவை. மேலே ஏறி கூப்பிடு வா. நீ எழுந்து வா, வா மேலே ஏறி கூப்பிடு வா அக்காவை. மேலே ஏறியா? ஆ மேலே ஏறி கூப்பிடு. வந்துட்டப்பா வந்துட்டப்பா ஜன்னல். அக்கா வந்துட்டா, அக்கா வந்துட்டா, அக்கா வந்துட்டா. கதவு திறக்கிற சத்தம் கேட்குதுடா. அக்கா கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. இப்படியே நில்லு வருவா அக்கா. கேட்டு திறக்கிற சத்தம் கேட்டுச்சுமா. பாருங்க எப்படி வாலாட்டினே நிற்கலாமா அக்கா வந்து. அம்மா ஒரே ஒப்பாரிம்மா. அவ்வா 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 அவ்வான்றான் வந்து என்கிட்ட.
நான் தான் கடைக்கு போகலன்னு சொன்னேன்ல. ம் சரி, அங்க ஒரு வே- வேற ஒரு பூனை வந்துருச்சுமா.
ஆளா பாரு,
வேற ஒரு பூனை வந்து ஸ்ரீஷ்மாவோட பால் எல்லாம் குடிச்சிருச்சு.
அழுகுறான்.
அதுதான் துரத்துனேன், போயிடுச்சு.
அது பசி வந்து குடிச்சிட்டு போயிருக்கோம். எவ்வளோ கொழுப்பு எடுத்து வச்சுங்கிறா பூனையா பூனை பாலை.
அவளை கடிச்சேன், அந்த பூனை அவளை துரத்திட்டு அவ குடிச்சிட்டு போகுது.
அதுதான்
அவ பயந்து போய் கார் அடியில போய் படுத்துட்டா.
அவளுக்கு அவ பயப்படுறாளா?
அம்மா உன் புடவை போச்சு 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 போச்சு.
ஜோ கடவுளே, அது எடுத்து போட்டு வரதான் பார்த்துட்டு தாம்மா வந்தேன்.
நான் பார்க்கவே இல்லை மாமா. போகும்போது தான் நான் பார்க்குறேனே. நான் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக தம்பி கதவு சாத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி வரேன்.
ஷோ கடவுளே, உன்னா அப்படியே அரைஞ்சு வச்சுக்க ராஸ்கல்.
அவனுக்கு என்னன்னு புரியல இப்போ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புது புடவை அலசி காய போட்டான். அது எப்படி காற்றுல வந்து கீழே விழுந்துருக்க மாட்டேது. காலை தூக்கி மூத்திரம் அடிச்சிட்டான்.
நான் வரும்போது தம்பி உள்ள விட்டோமே அவன் அழுவான் அப்படின்னு நினச்சிட்டே வந்தேன் நான்.
இந்த பாரு, என்ன பண்ணலாம் உன்ன? என்னடா பண்ணலாம் ராஸ்கல்? பிச்சரை மத்துக்கு அப்படியே புள்ள அழுகுறானேன்னு இப்போதான் தூக்கி வச்சு கொஞ்சிருந்தான். அதுக்குள்ள வந்து எனக்கு வேலை வச்சிட்டானே அவன். போ, என்கிட்ட பேசாத, நெஞ்சு போ, போ. இல்லை ஆளை பேர் எப்படி இருக்கான்னு குட்டக்காலா. எதுனா துணி கீழே இருக்கக்கூடாது, அப்படியே போய் காலை தூக்கிட்டு வந்துடுற. அது யார் துணி, நல்ல துணி கெட்ட துணி எதுவுமே பார்க்க மாட்டியா? ஆ அதெல்லாம் பார்க்க மாட்டியா?
அதெல்லாம் பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
அது ஆ அது நல்ல துணி கெட்ட துணி தெரியாதா உனக்கு?
துணி போடுறவங்களுக்கு தான் அது கவலை. என்ன சாமி?
துணி அம்மா காய தானே வச்சிருக்கிறானே, திருட்டு முடி முடிக்கிறது பாரு. முச்சா போலாமா துணி மேல? முச்சா போலாமாடா?
ஆ போகலாம் போகலாம் சொல்றான்.
பேசக்கூடாது, கூட கூட பேசக்கூடாது தப்பு பண்ணிட்டு, சரியா? இன்னொரு நாளைக்கு போவியா? போவியா முச்சா இன்னொரு நாளைக்கு?
தப்பு பண்ணிட்டு பேச்சு வர கூட கூட. இந்த வாய் ஒண்ணுதான்டா உனக்கு. வாய் ஒண்ணு எல்லாம் நாய் தூக்கி போயிடும் உன்னெல்லாம்.
அவன் தான் நாய்.
ஆள் அப்புறம் எப்படி இருக்கான்னு. ஆமா.
அடடா அழகு வாலு, ஆடுது ஜோரா பாரு. அடடா அழகு வாலு, ஆடுது ஜோரா பாரு.
பா ராக்கிப்பா.
அச்சு மூஞ்சியா. அக்கா எனக்கு ஸ்கூல் போனா ஆ போய் அக்கா இட்லி சாப்பிட்டல சாமி, இட்லி ஒன்று கீழே வந்துச்சு. அப்புறம் கேளு, அப்புறம் அக்கா அப்படியே சாப்பிட்டேன்.
அட
சும்மா சொன்ன அக்கா அக்கா அப்படியே அப்படி சாப்பிடுவேன். அப்புறம் ஒரு நிமிஷம் அங்க ஆ அங்க வந்து நாய்க்குட்டி இருந்துச்சுன்னா சொல்ல மாட்டேன்.
நாய் பேசுறான் பாரு.
அங்க ஒரு கம்ப்யூட்டர்ல அங்க ஒரு கம்ப்யூட்டர்ல உன்ன மாதிரியே அழகா நாய்க்குட்டி இருந்துச்சு.
ஆ
நான் அதை எட்டி பார்த்துட்டு இருந்தேன். நீ யார் இருந்தா என்ன பண்ணிருப்ப சொல்லு? நீ யார் இருந்தா என்ன பண்ணிருப்ப சொல்லு? நீ யார் இருந்தா என்ன சாமி பண்ணிருப்ப? அடிச்சிடலாமா அது நம்ம? அது அழகா இருந்தது உன்ன மாதிரியே. ஆனாலும் உன்ன மாதிரி வருமா? வராது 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 வராது. ஔ ஔ
நீ சொல்லுமா, அவு சொல்லுமா.
அவனுக்கு ஈ தெரியும், சொறிவு தெரியும்.
நீ சொல்லு, அவு சொல்லு. அவு சொல்றா.
அம்மா இவ பாம்பு கூப்பிடுவாங்களா அந்த மாதிரி பண்றான். சொல்றா. அவ்வளவுதான். ஒரு மூணு எனக்கு வலிக்குது. ஆன் பண்ணிட்டீங்களா?
அவனுக்கு காது தான் சென்சிட்டிவ்.
பண்ணிட்டீங்களா? நான் இப்ப என்ன பண்ண போறேன்னா, காது கடிச்சுக்கலாமா? நம்ம காது கடிக்கலாமா? கடிக்கலாமா? காதை காது
ஒரே ஒரு வாட்டி
ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி,
தம்பி, ஒரே வாட்டி காது கட்டு.
இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஒரே என்ன பண்ண போறேன்னு தெரியுமா? நான் இப்போ காது கடிக்க போறேன். காது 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 கடிக்க போறேன். நாங்க தொடவே இல்லை, நாங்க தொடவே இல்லை. நான் உன்னை நான் உன்னை அங்க தொடவே இல்லையே. கடிக்கிறேன் கடிக்கிறேன். காது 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 கடிச்சு காது லைட்டா லைட்டா காது கடிக்கிறேன். அங்க காது இல்லைடா, இங்க தானே இருக்காது. காது குடு சாமிய. ஆ ஆ ஆ நான் கடிக்கிறேன், உதைக்கிறேன். வா மேல படுத்துக்கலாம்.
படுத்துங்க பாரு.
ஐ பெட்டு. நான் மேல நான் உன்னை போட மாட்டேன்றா. அம்மா பாரும்மா அக்கா.
அக்கா வந்தது டார்ச்சர் பண்றாளா உன்ன? அக்கா வந்தவே டார்ச்சர் பண்றாளா?
ஏய் இங்க வா.
டேய் எங்க கூட பூ காட்டினடி. இவன் ஒருத்தி கிறுக்கி எங்க தூக்கி போட்டா போறமா? பூ காட்டினடி, பூ காட்டலாம்னு சொல்லுவாங்கடா. ரெண்டு பேரும் தூக்கி போனா.
எனக்கு நீ யாருனே தெரியாது. போ, நீ யாருனே தெரியாது. போ, பேசாத. என்ன ஆனாலும் கடிக்கிறது, எங்க வேணா கடிக்கிறது.
ஏய்
ஜொல்லு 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 நாத்தம் அடிக்குது உன் ஜொல்லு. நான் போய் கை கழுவணும், நீ என்னை விடு. மோந்து பாரு, நீ நீ மோந்து பாரு. எத்தனை வருஷம் பல்லு விளக்காம இருந்த நீ? நான் உனக்கு எதுவுமே பண்ணல. தூக்கு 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 தூக்கு. ஊராங்கண்ணு கண்ணாடி சுண்டி இழுப்பாண்டி கடிச்சிட்டான் போ.
ஓட்டான். அந்த நூறுடா டேய்.
கையெல்லாம் எவ்வளவு சொல்லு.
ஓட்டாடியா.